ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ராசி கட்டங்களில் சந்திரனின் இயக்கத்தை வைத்து கணக்கிடப்படுவது சந்திராஷ்டமம். அதாவது சந்திரன் ராசியிலிருந்து எட்டாவது இடத்திற்கு வரும் ஒரு குறிப்பிட்ட கால கணக்கீடு ஆகும். இந்த குறிப்பிட்ட காலத்தில் அந்த ஜாதகக்காரர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கப்படுவது உண்டு. சந்திராஷ்டம காலத்தில் நமக்கு தீமைகள் எதுவும் நடைபெறாமல் நன்மைகளும் எடுக்கும் காரியங்களில் வெற்றியும் கிடைக்க ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். சந்திராஷ்டமம் என்றாலே அனைவரும் பயப்படுவார்கள். நவக்கிரகங்களில் முக்கியமானவர் சந்திரன். ஜோதிட சாஸ்திரத்தில் இவரை மனோகாரகன் என்று குறிப்பிடுவார்கள். மனிதனின் மனநிலைகள் சந்திரனின் சஞ்சாரத்தை வைத்தே அமைகிறது. ராசி கட்டத்தில் சந்திரன் எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அதுதான் அந்த ஜாதகக்காரரின் ஜென்ம ராசியாகும். ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் வந்தால் அது சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் வரும் நாட்களில் தேவையில்லாத அலைச்சல், வீண் தகராறுகள், காரியத்தில் தோல்வி போன்றவை ஏற்படலாம். சந்திராஷ்டமம் அன்று அந்த ராசிக்காரர்கள் சுப காரியங்களை தவிர்ப்பது நன்று. அதே போல வாகன பயணங்களை தவிர்க்கலாம். ஆனால் ஒரு சிலருக்கு சந்திராஷ்டமம் நல்ல பலன்களை அளிக்கும். அவர்களுக்கு பிறக்கும் போதே சந்திரன் லக்னத்தில் லக்னத்திற்கு எட்டு, ஆறு, பன்னெண்டில் பிறந்தவர்களுக்கெல்லாம் சந்திராஷ்டமம் நன்றாக இருக்கும். நமது ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் உலா வரும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். புது முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது மிகுந்த விழிப்புணர்வு தேவை. முகூர்த்தம் வைக்கும் பொழுது தாலி கட்டும் நேரம் சந்திராஷ்டமமாக இருந்தால் குடும்பம் ஒற்றுமை குறையும். சாந்தி முகூர்த்தம் சந்திராஷ்டமம் நாளில் இருந்தால் தாம்பத்திய சுகம் குறையும், உடல் நலம் பாதிக்கும். இருப்பினும் விருச்சிகம், கடகம், ரிஷபம் போன்ற ராசிக்காரர்களுக்கு நீச்ச உச்ச சொந்த வீட்டுக்காரராக சந்திரன் இருப்பதால் அந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பாதிக்காது என்று சொல்வர். இருப்பினும் சந்திராஷ்டமம் நாட்களில் முக்கியமான செயல்களை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் சில குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்துவிட்டு பிறகு அந்த காரியங்களை செய்யலாம். சந்திராஷ்டமத்தால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கவும் சந்திராஷ்டம நாளிலும் வெற்றிகள் குவிப்பதற்கு எந்த ராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் என்று தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்காரர்கள் துவரை தானம் செய்து சுப்பிரமணியரை வழிபாடு செய்து அதன் பிறகு காரியங்களை செய்ய தொடங்கலாம். ரிஷப ராசிக்காரர்கள் மொச்சை தானம் செய்து மகாலட்சுமியை வழிபட்ட பிறகு செயல்படலாம்.
மிதுன ராசிக்காரர்கள் கற்கண்டு தானம் செய்து பெருமாள் வழிபாட்டை மேற்கொண்டதும் காரியங்களை தொடங்கலாம். கடக ராசிக்காரர்கள் பச்சரிசி தானம் செய்து அம்பிகை வழிபாடு முடிந்து காரியத்தை தொடங்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் அவல் தானம் கொடுத்து சிவன் வழிபாடு செய்த பிறகு காரியத்தை தொடங்கலாம். கன்னி ராசிக்காரர்கள் தேன் தானம் செய்து கண்ணபிரானை வழிபட்ட பிறகு காரியத்தை தொடங்கலாம். துலாம் ராசிக்காரர்கள் சர்க்கரை தானம் செய்து சாந்த ரூப அம்பிகையை வழிபட்ட பிறகு காரியத்தை தொடங்கலாம். விருட்சிக ராசிக்காரர்கள் துவரை தானம் செய்து அங்காரகனை வழிபட்டு காரியங்கள் தொடங்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் பேரிச்சம்பழம் தானம் செய்து குரு பகவானை வழிபட்ட பிறகு காரியத்தை தொடங்கலாம். மகரம் மற்றும் கும்ப ராசிக்காரர்கள் எள் போன்ற கருப்பு நிற உணவுப் பொருட்களை தானம் செய்து அனுமனை வழிபட்ட பிறகு காரியத்தை தொடங்கலாம். மீன ராசிக்காரர்கள் கற்கண்டு தானம் செய்து பைரவரை வழிபட்ட பிறகு காரியங்களை தொடங்கலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.